லைலத்துல் கத்ர் வந்து பத் க- பத் கடைசி நோன்பு பத்துல தானே வருது. அது வந்து எப்படி நாங்க அடையாளம் காண்றது?
சரி, லைலத்துல் கத்ர் இரவு நோம்புல கடைசி பத்துல வருது என்று சொல்றாங்க. அப்ப எப்படி அடையாளம் காண்றேன்னு கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீசுகள்ல பார்க்கும்போது லைலத்துல் கத்ர் சம்பந்தமா பல செய்திகள் வருது. லைலத்துல் கத்ர் ரமலான் மாதத்துல கடைசி பத்துல ஒற்றைப்படையான நாட்கள், பத்துன்றது இல்ல ஒற்றைப்படையான நாட்கள். ஒற்றைப்படைனா இருபத்தொன்னு இரவு, இருபத்தி மூணு இரவு, இருபத்தஞ்சு இரவு, இருபத்தி ஏழு இரவு, இருபத்தி ஒன்பது இரவு, இந்த அஞ்சுல ஒரு நாள். இதை நாங்க பத்து நாளையும் நாங்க லைலத்துல் கத்ர நியத்தோட நாங்க சரியா இபாதத் செஞ்சிட்டோம்டா கன்ஃபார்மா எங்களுக்கு ஒற்றைப்படையான நாட்கள்ல நாங்க அதை அடைஞ்சிருவோம் என்றது பொதுவான ஒரு விஷயம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில அடையாளங்கள் சொல்லியிருக்கிறாங்க. லைலத்துல் கத்ராக ரசூலா ஒரு சந்தர்ப்பத்துல இருபத்தி ஒன்னாவது இரவுல தான் லைலத்துல் கத்ரு அப்படி என்றாங்க. அதுல ரசூலா என்ன அடையாளம் சொன்னாங்க? நான் வந்து சேற்றில் சுஜூத் செய்வதாக நான் கண்டேன் அப்படின்றாங்க. சேத்துல, அதாவது மழை பெஞ்சிருக்குது, மழை பொழிந்து சேறு அது சருகல் நிலையில அந்த சருகலுக்கு மேலாக இருந்து ரசூலுல்லாஹ் சுஜூத் செஞ்சிருக்கிறாங்க. அந்த அடையாளத்தை நான் லைலத்துல் கத்ர்ல கண்டேன் என்றாங்க. இது இருபத்தொன்னு இரவுக்கு சொல்றாங்க. இது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருபத்தோராவது இரவுல நடக்குது. அப்ப அந்த சொன்ன அடையாளத்தை வச்சு பார்த்தா லைலத்துல் கத்ருடைய இரவுல மழை பொழிவதற்கு வாய்ப்பு இருக்குது என்றது ஒரு ஒரு அடையாளம். அப்ப சேர்த்து சேருன்னா அந்த காலத்துல டைல்ஸ் பிடிச்ச பள்ளி இல்லையே, தண்ணி வந்து அப்படியே கலாவி கொண்டு போகும்போது அந்த பள்ளியில இருந்த மணல் எல்லாம் சேராகி இருக்குது என்றது அதுல அர்த்தம். அப்ப மழை பொழிகிறது லைலத்துல் கத்ருக்கு ஒரு ஒரு அடையாளமாக ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறத பாக்குறோம். வேறு வேறு சில அடையாளங்கள்லாம் சொல்லுவாங்க, அதுக்கு ஆதாரபூர்வமான செய்திகள் எதுவுமே இல்லை. இந்த செய்தியில இந்த இது வருது. இன்னொரு செய்தியில ரசூலுல்லாஹ் அடையாளத்தை சொல்லாம ஆஹ் இருபத்தி மூணாவது இரவு லைலத்துல் கத்ர் இரவுதான் என்று உறுதிப்படுத்தியே சொன்ன மாதிரி சில செய்திகள் வரும். இன்னும் ஒரு சில செய்தியில இருபத்தி ஏழு ரசூலுல்லாஹ் லைலத்துல் கத்ர் இரவாகவே சொன்னதாக சில செய்திகள் வருது. ஆனா அதுலயும் அடையாளம் வரல. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒவ்வொன்றா சொல்லியிருக்கிறதா வருது. இருபத்தொன்னு வருது, இருபத்தி மூணு வருது, இருபத்தஞ்சு வருது, ஒரே ஒரு அடையாளம் மட்டும் மழை பொழிகிறது வருது என்றது இருக்குது. இதை வச்சு லைலத்துல் கத்ர் இரவுல மழை பெய்தா அந்த மழை பெஞ்ச நாள் தான் லைலத்துல் கத்ர் என்று எங்களுக்கு முடிவாக்க இயலாது. ஏண்டா அது லைலத்துல் கத்ருடைய அடையாளமான மழையாகவும் இருக்கலாம், சாதாரண ஒரு தூறல் மழையாகவும் இருக்கலாம். அது இறை தூதர் இருந்துதான் கன்ஃபார்ம் பண்ணணும், இந்த மழை லைலத்துல் கத்ருக்குரிய மழை என்று சொல்லணும். அப்ப ஒரு அடையாளமாக ஒன்று தென்பட்டாலும் அந்த அடையாளத்தை வச்சு எங்களுக்கு முடிவு செய்ய முடியாம இருக்குது. ஏண்டா ரசூல் அந்த அடையாளத்தை வச்சு நீங்க அடையுங்கன்னு சொல்லல.
மழை பெய்தால் ஒற்றைப்படையான நாட்கள்ல அதான் லைலத்துல் கத்ர் இரவுண்டா அதை பிடிச்சு கொள்ளலாம். ரசூலுல்லாஹ் லைலத்துல் கத்ராக சொன்ன நாள்ல ஒரு அடையாளமாக மழை பொழிஞ்சிக்குதுன்றது, மழை மழை பொழிந்துள்ளது விலகுது. ஆனா இது அதுக்குரிய மழை தான் என்பதை எனக்கு கன்ஃபார்ம் பண்றதுக்கு அல்லாஹ்வின் தூதர் இல்ல. அல்லாஹ்வின் தூதர் எதை வச்சு கன்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க? அடையாளமாக சிலதுகளை சொன்னாலும் எங்களுக்கு அடிப்படையாக சொன்ன செய்தி ரமலான்ல கடைசி பத்துல ஒற்றைப்படை. ஒற்றைப்படைனா அஞ்சு நாள் வரப்போகுது. அஞ்சு நாளை டார்கெட் பண்ணி நாங்க இபாதத் செஞ்சோம்னா கன்ஃபார்மா ஒரு நாள் வந்து நாங்க அடைய தான் போறோம். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ஆயிரம் மாதங்களை கிட்டத்தட்ட எண்பத்தி சொச்சம் வருஷங்கள் வருது. அப்ப அந்த எண்பத்தி சொச்ச வருஷங்களை நாங்க அடைகிறதுக்காக வேண்டி அஞ்சு நாட்கள் கஷ்டப்பட்டு அதை அடைகிறதுக்கு முயற்சி செய்யறது வந்து கஷ்டம் இல்லை, முயற்சி செய்யலாம். அப்ப இதுதான் என்று தெளிவான அடையாளமாக சொல்லாததுனாலையும் பொதுவான அடையாளங்கள் மட்டும் வந்திருக்கிறதுனாலையும் அந்த அடையாளம் மட்டும் நிகழ்ந்தாலும் அது அதுக்குரிய அடையாளம் தான் என்றதை உறுதிப்படுத்துறதுக்கு அல்லாஹ்வின் தூதர் இல்லாததுனாலையும் எங்களுக்கு லைலத்துல் கத்ர் அடைவதற்கு ரசூலுல்லாஹ் வேறு விதமாக ஒரு வழிகாட்டல் சொல்லியிருக்கிறதுனாலையும் அடையாளங்கள் பின்னாடி அடையாமல் நாங்கள் உள்ளதை கட்டளை எதையோ அதுக்கு பின்னாடி போனோம்னா லைலத்துல் கத்ர் அடைஞ்சு கொள்ளலாம்.